ஹுகூக்குல் இபாத் என்று வரும்போது கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய நிறைய வேலைகள் இருக்கிறது. மனைவிக்குரிய ஹுகூக்கு ஜௌஜா, மனைவிக்கு அவர் செய்ய வேண்டிய நிறைய கடமைகள் அவருக்கு இருக்கு. அது மாதிரி மனைவி கணவனுக்கு கொடுக்க வேண்டிய நிறைய கடமைகளும் உரிமைகளும் இருக்கிறது, ஹுகூக்கு ஜௌஜ். மூன்றாவது ஹுகூக்குல் அவுலாத், பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய ரைட்ஸ் சரியா கொடுக்குறோமா, தெரியுமா? நம்மளோட பேரண்ட்ஸ் கிட்ட ஹஸ்பண்ட் மாற எல்லாரும் கூப்பிட்டு மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்னா எல்லாரும் திரும்ப திரும்ப என்னத்தை பட்டியலிடுவாங்க? வீடு கொடுக்க வேண்டும், ரைட், உடுப்பு கொடுக்க வேண்டும், மருந்து கொடுக்க வேண்டும், இதைத்தான் சொல்லுவாங்களே தவிர அதில் இருக்கிற அவளுடைய உளவியல் தேவைகளை நிறைவேற்ற வேண்டும் என்கிற ஹக்கை யாரும் புரிவதில்லை. மனைவிக்கு உளவியல் தேவைகள் இருக்கிறது, அவளுக்கு நிறைய உணர்வுகள் இருக்கிறது. அவள் ஜடம் அல்ல, அவள் ஒரு மிருகம் அல்ல, அவள் ஒரு மனித பிறவி, அவள் ஒரு பேரண்ட்ஸுக்கு பிறந்த பிள்ளை, ஸ்கூலில் படித்தவள், நண்பிகளோடு வாழ்ந்தவள், சகோதரிகளோடு சகோதரர்களோடு வாழ்ந்தவள். அவளுக்கு உணர்வு இருக்கிறது, ஆசை இருக்கிறது, எதிர்பார்ப்பு இருக்கிறது. அது ஒரு கணவனுக்கு புரிய வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இருந்து காட்டின ஆயிஷாவும் ரசூலுல்லாவும் வயசு டிஃப்ரெண்ட்டை பாருங்க. எங்க வச்சு கல்யாணம் நடந்துச்சு? ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயக்கும் மதீனாவில் வந்தது பிறகுதான். ஏற்கனவே ப்ரொபோசல் கதைகள் இருந்தாலும் கல்யாணம் நடந்தது மதீனா. எத்தனை வயசு அவங்களுக்கு? 9. என்ன ஆயிஷா நாயக் 9 தானே கல்யாணம் முடிக்கும் போது. ரசூலுல்லாஹ்க்கு எத்தனை? 53 அல்லது 55, அப்படி அந்த 50க்கு பிறகு. சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, இது ஒரு சோடி பொருத்தமா இது? 50 வயசுக்கு மேற்பட்ட ஒரு ஆள் வந்து 9 வயசு பிள்ளைகளோட மனைவியாக அவரை ஏற்று வாழப்போகிறார் என்றால் அது உண்மையை நம்ம இமேஜின் பண்ணவே இயலாது. ஆனால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எந்த கோணத்தில் பார்த்தார்கள்? அதை ஒரு இபாதத்தாகத்தான் பார்த்தார்கள். அதனால் ஆயிஷா கொடுக்க வேண்டிய அவ்வளவு ஹக்கையும் கொடுத்தார்களா இல்லையா? அவர் உணர்வை பார்க்கிறார்கள். பெண்கள் பொதுவாக கணவன் தன்னோடு செல்லமாக இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். ஆனால் இதெல்லாம் லவ் பண்ணக்குள்ள நடக்கும். இந்த செல்லம் பா, அந்த வாட்ஸ்அப் மெசேஜுகளை அரிக்கலாம், கால் பண்ணுறதா இருக்கலாம், எஸ்எம்எஸ்ஸாக இருக்கலாம், அவங்க பிரயோகிக்கிற வார்த்தைகளை பார்த்தா அப்படி இருக்கும். ஆனால் குடும்பமானதுக்கு பிறகு அந்த செல்லம் எல்லாம் போய்விடும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவை ஆயிஷான்னு கூப்பிட மாட்டாங்க, ஆயிஷ்ன்னு கூப்பிடுவாங்க. ஒரு செல்ல பேர் வச்சு ஆயிஷ்ன்னு கூப்பிடுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தண்ணி குடிச்சிட்டு பாத்திரத்தை வைத்த பிறகு அதை எடுத்து தண்ணி குடிப்பாங்க. அது பெண்கள் விரும்புவாங்க. பெண்களை பொறுத்தளவில் அவங்களோட சில இயல்புகள் அது. ரசூலுல்லாஹ் அப்படி தண்ணி பாத்திரத்தை எடுத்தால் அதுவும் என்ன பண்ணுறாங்க, எடுத்தடுப்பில் குடிக்கலை. நம்ம ஒய்ஃப் குடிச்சிட்டு வச்சத்தை எடுத்து குடித்தாலே ஒய்ஃபுக்கு ஒரு சந்தோஷம் வரும். டீ குடிச்சிட்டு ஒய்ஃப் வச்சிருக்கும் போது நம்ம அதை எடுத்து குடித்தோம்னாலே ஒய்ஃபுக்கு அது பெரிய ஒரு வாரத்துக்கு ஓடும் அது.
ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க? அவ வாய் வைத்த இடத்தை தேடி வாய் வைத்து குடிக்கும் போது எப்படி இருக்கும்? சுபஹானல்லாஹ். இப்போ இந்த ஆட்டு சந்தை எடுத்து அவங்க கடிச்சிட்டு வச்சதுக்கு பிறகு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் எடுத்து கடிப்பாங்க. இது பெண்கள் விரும்புகிற விஷயம். இதெல்லாம் உளவியல் ரீதியான உரிமைகள் அவர்களுடைய அல்லாஹ்வுடைய தூதர் நிறைவேற்றுகிறார்கள். அதே பிறகு அவங்களோட ஓட்ட போட்டி பந்தயம் வைத்து ஓடுகிறார்கள். ரைட். இப்போ ஆயிஷா நாயகியோடு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்ட முறைகளை எல்லாம் நம்ம எடுத்து பார்த்தா ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நடப்பார்கள். எந்த அளவுக்குண்டா, மனைவி எதிர்பார்க்கிற எப்பவுமே என்னை கணவன் அவதானிக்க வேண்டும் என்று. இப்போ நம்மளோட குடும்பத்தில் ஏற்படுற பிரச்சனையில் பேசிக்காக ஏற்படுற ஒரு இடம் அது. நீங்கள் என்ன ஒன்றும் பொருட்படுத்துறல்ல, கண்டுக்கிறல்ல. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அதை வெளிப்படுத்துவார். நம்ம எல்லாம் காட்டிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவங்களோட எதிர்பார்ப்பை புரிஞ்சுட்டு என்ன பண்ணணும்டா, சில நேரங்கள் இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்த்து சொல்லுவாங்க, ஆயிஷா நீ எப்போ ஹாப்பியாக இருப்பாய் என்னோட, எப்போ நீ என்னோட கோபமாக இருப்பாய்ன்னு எனக்கு தெரியுமுண்டாங்க. எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டேன். நீ உனக்கு என்னோட கோபம் வந்தால் பேசிட்டு இருக்கும்போது சத்தியம் பண்ணும்போது வரப்பி இப்ராஹிம்னு சத்தியம் பண்ணுவாய், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல ரப்பு மீது சத்தியமான்னு சொல்லுவாய். என்னோட கூலாக இருந்தால் வரப்பி முஹம்மதுன்னு சொல்லுவாய், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று சொல்லுவாய் என்று சொல்கிறாங்க. இப்போ இவக்கு இந்த விஷயத்தை விட உள்ளுக்கு ஹாப்பி, ரசூலுல்லாஹ் என்ன எவ்வளவு அவதானிக்கிறாங்க இந்த ஹஸ்பண்ட் என்கிற அந்த ஆர்வம் அவர்களிடத்தில் மேலோங்குவதை பார்க்கிறோம். அதுபோல நம்முடைய உணர்வுகளை, அதாவது நம்முடைய பிரச்சனைகளை ஷேர் பண்ணணும் என்று பொம்பளைகள் விரும்புவாங்க. அவங்களோட ஆலோசனை எடுக்கணும் என்று. சில நேரம் ஆலோசனை தர தகுதி இல்லாமல் அவங்க இருக்கலாம். ஆனால் நம்ம அந்த ஆலோசனையை எடுத்துக்கிறது அவங்களுக்கு ஹாப்பி. சில நேரம் நம்ம எதிர்பார்க்காத நல்ல கருத்துக்கள் அவர்களிடமிருந்து வரும். உதாரணமாக ஹுதைபியாவில் வைத்து நடந்த சம்பவம். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க ஹுதைபியாவுக்கு போகும்போது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வெளியில் நடந்த பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும், நேரத்தை கருத்தில் கொண்டு நான் அதை விவரிக்கலை. இப்போ ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, இப்போ நம்ம உம்ரா செய்யல திரும்பி போவோம், போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, எல்லாரும் நீங்கள் கொண்டு வந்திருக்கிற பிராணிகளை எல்லாம் ஒட்டகத்தெல்லாம் அறுங்க, ரைட், அதுக்கப்புறம் முடி எல்லாரும் சேவ் பண்ணிக்கொள்ளுங்க. யார்கிட்ட சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? இப்படி சஹாபாக்களை கூப்பிட்டு 1000 சொச்சம் பேர் நினைக்கிறேன் அதில் கலந்து கொண்டவங்க, அவங்கள்ட்ட எல்லார்கிட்டையும் இப்படி சொல்லிட்டாங்க. சஹாபாக்கள் எப்படி இருந்தவங்க? எலும்புன்னு சொல்லத்துல ஸ்டார்ட் பண்ணாலும் எழும்புறவங்க.
உட்காருன்னு ஃபுல்லாக சொல்றதுக்கு முன்னாடி உட்கார்ந்து ஆரம்பிக்கும் போது உட்கார்ந்துருவாங்க. அப்படி கட்டுப்பட்டு நேசித்தவங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்கிறாங்க, எல்லாரும் போய் உங்களுடைய குர்பானிகளை அறுத்து முடிகளை மலியுங்களை. சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்களே சஹாபாக்கள், அப்படியே எப்படி இருக்க முடியும் யோசிச்சு பாருங்க. ஒரு ரியாக்ஷன் இல்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஃபுல் டென்ஷன், என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அப்படியே போகிறாங்க அவங்களுக்குரிய கூடாரத்துக்குள்ள, டென்ட்டுக்குள்ள போனால் உள்ளே இருக்கிறது யார்? உம்மு சலமா ரலியல்லாஹு ஒய்ஃப். கேட்குறாங்க, என்ன யாரை சொல்ல, என்ன நடந்த, ஏன் இப்படி கடும் டென்ஷனாக வாரீங்க, சோகமாக வாரீங்கன்னு கேட்டோடனே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம், உனக்கு என்ன புரியும், இது பெரிய விஷயம், இது நீ வாயை மூடிட்டு உட்கார்ந்துட்டு இருன்னு சொன்னாங்களா, அல்லது நம்மளை போல சைலண்டா ஒன்றுமே பேசாமல் உட்கார்ந்துட்டு இருந்தாங்களா? உம்மு சலமா ரலியல்லாஹு கேட்ட உடனே, பொம்பளை தான் அவங்க, பெரிய பெரிய அவங்க பெரிய ஒரு இன்டலெக்சுவல் இல்லை. கேட்ட உடனே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சம்பவத்தை அப்படியே சொல்கிறாங்க, இப்படித்தான் நடந்துச்சு உம்மு சலமாண்டு. யோசிங்க, ரசூலுல்லாஹ் யார், உம்மு சலமா யாரு? அப்படி இறங்கி வாராங்க உம்மு சலமா கிட்ட. சம்பவத்தை சொன்னோன்னு உம்மு சலமா சொல்கிறாங்க, இல்லை யார் ரசூலுல்லாஹ், சஹாபாக்கள் இக்னோர் பண்ண மாட்டார்கள் உங்களை, அவங்க உயிரை உங்களை வச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்க புரியலை, அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை அவர்களுக்கு இருந்திருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கண்டா, முதல் வெளியே போங்க, இங்கே உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தால் பிரயோசனம் இல்லை. இப்போ வெளியே போய் முதல் உங்களோட குர்பானியை நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொண்டு வந்த ஒட்டகத்தை நீங்கள் அறுங்க, அறுத்துட்டு உங்களோட முடியை நீங்கள் சேவ் பண்ணுங்க என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா ஆலோசனை சொல்கிறாங்க. என்ன நீ என்ன பேசுகிறாய், உனக்கு என்ன புரிய போகுது இப்படின்னு மாறி பேசிட்டு நிற்கல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். உடனே உம்மு சலமாவுடைய மஷூராவை கேட்டு வெளியே வந்து அவங்க சொன்ன மாதிரி செய்கிறாங்க. சுபஹானல்லாஹ், அத்தனை சஹாபாக்களும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. சுபஹானல்லாஹ். இப்போ இந்த இடத்துல நிறைய பாடங்கள் படிப்பினைகள் நமக்கு இருந்தாலும் முக்கியமாக மனைவியுடைய மஷூரா பொம்பளை இக்னோர் பண்ணாமல் எடுத்ததால ஒரு நல்ல விளைவு கிடைக்கிறது. அப்போ நம்மளும் நிறைய டைம் மிஸ்டேக் விட்டிருப்பாங்க வீட்டில், அதுக்காக எந்த நேரமும் அவங்கள தோதாவை நினைக்க தேவையில்லை. ஒரு அறவே ஒன்றும் தெரியாதவங்களாம் அவங்களோட ஆலோசனைகளை காதில் கேட்குற நியாயமாக சொல்கிறது, அப்படி இல்லை இப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் பெண்களுக்கு அது மகிழ்ச்சியை தரும். அப்போ பெண்களுக்குரிய உளவியல் உணர்வுகளை கணவன் நிறைவேற்றுவது அவருடைய ஹக்காகும்.